திரு தேவன் அவர்கள் எழுதிய துப்பறியும் சாம்பு, மகாராணியின் முத்துமாலை கண்டினியூஷன். திருடன் திருடன் என்று மேலும் கத்தினான் சாம்பு. அவன் சொல்ல விரும்பியது திருடன் துரத்துகிறான் என்பதுதான். ஓடி வந்த வேகத்தில் அதை சொல்ல முடியவில்லை. அதற்குள் துரத்தி வந்த போலீஸ் ஜவான், நீங்க நகருங்கள் என்று சாம்புவை நகர்த்திவிட்டு அந்த ஆளை கைப்பிடியாக பிடித்து கொண்டான். சாம்புவின் மீது போலீஸ்காரன் கைப்பட்டதும் அவன் நடுநடுங்கி தொண்டை அடைத்து போய் உட்கார்ந்து விட்டான். போலீஸ் சேவகன் சாம்புவின் நண்பன் கன்னத்தில் அறைந்து கோட்டுப்பையிலிருந்து ஒரு முத்து மாலையை எடுத்தபோது சாம்பு திடுக்கிட்டு போனான். மகாராணி போட்டிருக்கிற மாலை என்ன என்று கேட்டான் ஜவான். இமிட்டேஷனுங்க, என்னை மன்னிக்கணுங்க, இந்த படுபாவியை நம்பி இறங்கிப்புட்டேன், இவனே பிடிச்சு கொடுத்துட்டான் என்று அவன் சாம்புவை சுட்டி காட்டினான். ஏ பேசாத, உன் ஆளு மகாராணி கிட்ட வேலையில் வேலைக்கு இல்லை, அவ யாரு, உன் பெஞ்சாதி தானே? ஆமாமுங்க, எனக்கு அவளை பழைய கேஸ் முன்னிலேயே தெரியும். இங்கே கண்டதும் ஏதோ வேலை நடக்குதுன்னு யூகிச்சுக்கிட்டேன். இந்த சாம்பு ஐயாவும் இருக்கச்சே சரிதான், பெரிய திருட்டு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் நீ சம்மந்தப்பட்டிருக்கேன்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவர் முன்னே ஓடி வந்து பிடிச்சு கொடுக்காட்டி நீ இத்தனை நேரம் மைசூர் போயிருப்பல்ல. சாம்பு விழித்தான். போலீஸ்காரன் நிஜ போலீஸ்காரன் தான், அவனுடைய நண்பன் தான் திருடன். மகாராணியின் வேலைக்காரி அவனுக்கு உள்கை. திருடன் சாம்புவின் கையிலே போட்டுக்கொண்டு போலீஸ்காரன் மீது தன்னை சந்தேகப்படும்படி செய்து அவனுக்கு காவலாகவும் போட்டிருக்கிறான். வேலைக்காரியோ அவனை வேறு எங்கேயோ அனுப்பி தானும் அவனுடன் தப்பித்து கொள்ள பார்த்திருக்கிறார். போலீஸ்காரனுக்கு தப்பித்து கொள்ள சாம்பு வயல் வழியாக குறுக்கே ஓடி இந்த சாவடிக்கு அகஸ்மாத்தாக வந்திருக்கிறான். நண்பன் பிடிபட்டிருக்கிறான். இந்த உண்மைகள் சாம்புவின் மனதில் தோன்றின. எழுந்திருங்க சார், பங்களாவுக்கு போய் இந்த ஆசாமியையும் அந்த பொம்பளையையும் ஸ்டேஷனுக்கு அனுப்பலாம். இந்த மாலையை நீங்கள் பிடிங்க என்று போலீஸ்காரரின் குரல் சாம்புவை எழுப்பியது. சாம்புவின் நோட்டு புத்தகத்தில் மகாராணியின் முத்துமாலை என்ற ஒரு தலைப்பு போட்டு இந்த விவரங்கள் இருக்கின்றன. ஆனால் சாம்பு தான் புதிய நண்பனை நம்பியதாக அதில் குறிப்பிடவில்லை. அவன் அவ்வளவு முட்டாள் இல்லை. கடைசியில் மகாராணியார் ஆயிரம் ரூபாய் அளித்ததாகவும் தன்னை சமஸ்தான துப்பறிபவனாக வரச் சொன்னதாகவும் தான் வர மறுத்ததாகவும் எழுதியிருக்கிறான். தொடரும்.